அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அதிமுக ஆட்சியில் கொண்டுவரப்பட்ட 11 மருத்துவக் கல்லூரிகளை பேக்கரி டீலிங்குடன் ஒப்பிட்டு அமைச்சர் சிவசங்கர் பேசியதற்கு எதிர்ப்பினை தெரிவித்து வருகிறார்கள். அதிமுக ஆட்சியில் கொண்டுவரப்பட்ட 11 மருத்துவக் கல்லூரிகளை பேக்கரி டீலிங்குடன் ஒப்பிட்டு அமைச்சர் சிவசங்கர் பேசியதற்கு அதிமுக தற்போது எதிர்ப்பு தெரிவித்து அமளியில் ஈடுபட்டிருக்கிறார்கள்.
கூட்டணியில் இருப்போம். இல்லை என்றால்.
அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அதிமுக ஆட்சியில் கொண்டுவரப்பட்ட 11 மருத்துவக் கல்லூரிகளை பேக்கரி டீலிங்குடன் ஒப்பிட்டு அமைச்சர் சிவசங்கர் பேசியதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அதிமுக எம்எல்ஏக்கள் தற்போது அமளியில் ஈடுபட்டு வருகிறார்கள். அமைச்சர் சிவசங்கருக்கு எதிர்ப்பு தெரிவித்து அதிமுக எம்எல்ஏக்கள் அமளி செய்து வருகிறார்கள். மருத்துவக் கல்லூரிகளை பேக்கரி டீலிங்குடன் ஒப்பிட்டு பேசியதால் அமைச்சர் சிவசங்கருக்கு எதிராக அதிமுகவினர் முழக்கங்களை எழுப்பி வருகின்றனர். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் பாண்டியராஜன் வழங்க கேட்போம். பாண்டியராஜன், வணக்கம். இந்த விவகாரம் தொடர்பான முழு விவரங்கள் என்ன?
தமிழக சட்டப்பேரவையில் இன்று மக்கள் நல்வாழ்வுத்துறைக்கான அந்த மானிய கோரிக்கை நடைபெற்று வருகிறது. மானிய கோரிக்கையின் மீதான விவாதத்தின் போது அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் பாப்பிரெட்டி கோவிந்தசாமி பேசிக் கொண்டிருந்தார். அப்போது எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி 4 ஆண்டுகளில் எத்தனை அரசு மருத்துவமனைகளை உருவாக்கி இருக்கிறீர்கள் என கேள்வி எழுப்பினார். அதற்கு பதிலளித்த மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் தமிழகத்தில் 36 அரசு மருத்துவக் கல்லூரிகள் இருப்பதாகவும் அதிக கல்லூரி உள்ளதால் புதிய கல்லூரிகளை கொடுக்க மத்திய அரசு தயங்குகிறது எனவும் அவர் குறிப்பிட்டு பேசியிருந்தார். எனினும் பிரதமரை சந்திக்கும் போது 6 புதிய கல்லூரிகள் வேண்டும் என முதலமைச்சர் வலியுறுத்தியிருப்பதாகவும் கடந்த அந்த 6 கல்லூரிகளில் கடந்த ஆட்சியில் உருவாக்கப்பட்ட புதிய மாவட்டங்களிலும் சில கல்லூரிகளை அமைக்க திட்டமிட்டிருப்பதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். தென்காசி, மயிலாடுதுறை, பெரம்பலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம் ஆகிய இடங்களில் புதிய மருத்துவக் கல்லூரிகளை திறக்க அனுமதி கேட்டிருப்பதாகவும் அமைச்சர் மா. சுப்பிரமணியன் எதிர்க்கட்சித் தலைவருடைய அந்த கேள்விக்கு பதிலளித்திருந்தார். இந்த ஆட்சி அமைந்த பின் 708 நகர்ப்புற சுகாதார நிலையங்களையும் 25 மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனைகளையும் முதலமைச்சர் உருவாக்கியுள்ளார் எனவும் அமைச்சர் தெரிவித்தார். மேலும் நீட் தேர்வில் அதிமுக தமிழகத்திற்கு செய்த துரோகத்திற்கு பலனாகத்தான் 11 மருத்துவக் கல்லூரிகளை தமிழகத்திற்கு மத்திய அரசு தந்தது என அமைச்சர் சிவசங்கர் குறுக்கிட்டு பேசியிருந்தார். அதாவது எதிர்க்கட்சி தலைவர் சில கேள்வியை எழுப்பியிருந்தார். அதாவது அதிமுக காலத்து ஆட்சியை பொறுத்தவரைக்கும் 254 சுகாதார நிலையங்களை, 168 மேம்படுத்தப்பட்ட அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்களை எங்கள் ஆட்சியில் திறந்தோம் என எதிர்க்கட்சித் தலைவர் குறிப்பிட்டார். அப்போது பதிலளித்த அமைச்சர், போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர், நீட் தேர்வில்
நாங்கள் எங்களுடைய கூட்டணி ஆட்சி அங்கு அமைந்திருந்தால் நிச்சயமாக தொடர்ந்து வருவோம். இப்பொழுது நீங்கள் கூட்டணி அமைத்திருக்கிறீர்களே, நீங்கள் இப்பொழுது கூட்டணி அமைத்திருக்கிறீர்களே, இந்த கண்டிஷனை போட்டு அந்த கூட்டணியை தொடர்வதற்கு உங்களுக்கு அருகதை இருக்கிறதா என்றுதான் கேள்வி கேட்கிறேன்.
அதிமுக ஆட்சியில் கொண்டுவரப்பட்ட 11 மருத்துவக் கல்லூரிகளை பேக்கரி டீலுடன் ஒப்பிட்டு அமைச்சர் சிவசங்கர் பேசியதற்கு அதிமுகவினர் எதிர்ப்பு தெரிவித்து வருகிறார்கள். இது தொடர்பான அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் பாண்டியராஜன் வழங்க கேட்போம்.
அதிமுக ஆட்சி காலத்தில் 11 மருத்துவக் கல்லூரிகளை பெற்றது எப்படி என்பது குறித்து அமைச்சர் சிவசங்கர் ஒரு விமர்சனம் ஒன்றை சட்டப்பேரவையில் வைத்திருக்கிறார். வடிவேல் காமெடியில் வருவது போல் பேக்கரி டீலிங் செய்து நீட் தேர்விற்கு ஒப்புதல் கொடுத்துவிட்டு இந்த 11 மருத்துவக் கல்லூரிகளை நீங்கள் பெற்றதாக அவர் விமர்சனம் செய்த நிலையில் அதிமுகவினர் சட்டப்பேரவையில் அமளியில் ஈடுபட்டு வருகின்றனர். அதிமுக காலத்தில் தான் நீட் கொண்டு வந்தது என்கின்ற அந்த வாதத்திற்கு முன்பாக அதிமுகவுடைய பொதுச்செயலாளர் இருக்கக்கூடிய எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி நீட் தேர்வு யார் ஆட்சியில் வந்தது, அதற்கு அதிமுக திமுக இடையேயான வாக்குவாதம் தற்போது நடைபெற்று வருகிறது. காங்கிரஸ் திமுக ஆட்சியில் தான் நீட் தேர்வுக்கு பிள்ளையார் சொல்லி போடப்பட்டது எனவும் திமுக ஆட்சியில் தான் நீட் தேர்வு கொண்டு வரப்பட்டது எனவும் சட்டப்பேரவையில் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி பேசியிருக்கிறார். அதற்கு பதிலளித்த முதலமைச்சர், எதிர்க்கட்சித் தலைவர் யார் கொண்டு வந்தது யார் கொண்டு வந்தது என கேள்வி எழுப்புகிறார். நாங்கள் செய்தது தவறோ சரியோ நான் அது குறித்து பேசவில்லை, ஆனால் அந்த தவறை சரி செய்ய உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்துள்ளது. நீட் தேர்வை ரத்து செய்தால்தான் கூட்டணி வைப்போம் என பாஜகவிடம் சொல்ல தகுதி உண்டா உங்களுக்கு என எதிர்க்கட்சி தலைவரை பார்த்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கேள்வி எழுப்பினார். நீதிமன்றம் மூலம்தான் நீட் தேர்வை தடுக்க முடியும் என EPS அதற்கு பதிலளிக்கும் விதமாக கூறியிருக்கிறார். நாங்கள் நீட் தேர்வை நிறுத்துவோம் என வாக்குறுதி கொடுத்தது உண்மைதான், ஆனால் எங்கள் கூட்டணி ஆட்சி அமைக்கவில்லை எனவும் முதலமைச்சர் தெரிவித்திருக்கிறார். மக்களை ஏமாற்றி நாங்கள் ஆட்சிக்கு வரவில்லை என EPS அதற்கு பதில் கருத்து தெரிவித்திருக்கிறார். இந்த காரசாரமான விவாதம் போய்கொண்டிருக்கையில் பாஜகவுடன் இனி கூட்டணியே இல்லை என கூறிவிட்டு இப்போது கூட்டணி வைத்தது ஏன் என எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமியை பார்த்து முதலமைச்சர் சட்டப்பேரவையில் கேள்வி எழுப்பியிருக்கிறார். திமுக பாஜகவுடன் கூட்டணி சேர்ந்த போது நாங்கள் கூட்டணி சேர்வதில் மட்டும் என்ன தவறு என எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் மாற்று கேள்வியை எழுப்பியிருக்கிறார். 2 மாதம் முன்பு இனி பாஜகவுடன் கூட்டணியே இல்லை என்று கூறிவிட்டு இப்போது கூட்டணி வைத்துள்ளீர்கள். நீட் தேர்வை ரத்து செய்தால் மட்டுமே கூட்டணி வைப்போம் என கூற அருகதை உண்டா என முதலமைச்சர் எதிர்க்கட்சித் தலைவரை பார்த்து இந்த கேள்வியை எழுப்பியிருக்கிறார். குறிப்பாக நீட் தேர்வை ரத்து செய்வது குறித்து நாங்கள் என்ன செய்தோம் என்ன சொன்னோம் என்பது முக்கியமில்லை, ஆனால் செய்த தவறை சரி செய்வதற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் பாஜகவுடன் கூட்டணி இல்லை என கூறிவிட்டு தற்போது பாஜகவுடன் கூட்டணி வைத்திருக்கிறீர்கள். நீட் தேர்வை ரத்து செய்தால்தான் உங்களுடன் கூட்டணி வைப்போம் என அதிமுக சொல்வதற்கு அருகதை இருக்கிறதா என சட்டப்பேரவையிலேயே எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமியை பார்த்து முதலமைச்சர் கேள்வி எழுப்பியிருக்கிறார். இந்த நீட் தேர்வு இது யார் ஆட்சி காலத்தில் கொண்டு வரப்பட்டது? அந்த நீட் தேர்விற்கான ஒப்புதல் வழங்கியதன் பிறகாக தான் 11 மருத்துவக் கல்லூரிகளை பேக்கரி டீலிங் செய்து அதிமுக பெற்றது என சிவசங்கர் விமர்சனித்த நிலையில் அதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி பேசியிருந்தார். நீட் தேர்வு காங்கிரஸ் திமுக ஆட்சியில் தான் கொண்டு வரப்பட்டது என கூறினார். அதற்கு பதிலளித்த முதலமைச்சர், யார் கொண்டு வந்தார்கள், யார் கொண்டு வந்தார்கள் என கேள்வி எழுப்புகிறீர்கள். யார் கொண்டு வந்தாலும் பரவாயில்லை, செய்த தவறை சரி செய்வதற்கு முயற்சி செய்து வருகிறோம். எங்களுடைய ஆட்சி காலத்தில் கூட்டணியில் ஆட்சி அமைக்கவில்லை, உங்களது கூட்டணியில் தான் ஆட்சி அமைந்தது, அப்போதும் நீங்கள் தான் தடுக்கவில்லை என எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமியை பார்த்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கேள்வி எழுப்புகிறார்.
மருத்துவக் கல்லூரிகளை பேக்கரி டீலிங்குடன் ஒப்பிட்டு பேசியதால் சிவசங்கருக்கு எதிராக அதிமுகவினர் முழக்கம் எழுப்பி அமளியில் ஈடுபட்டனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பாண்டியராஜன் வழங்கிட கேட்கலாம். பாண்டியராஜன் வணக்கம், மேலும் விவரங்கள் என்ன பகிரலாம்?
சட்டப்பேரவையில் இன்று மக்கள் நல்வாழ்வுத்துறைக்கான அந்த மானிய கோரிக்கை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அப்போது அதிமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர் மானிய கோரிக்கை மீதான விவாதத்தின் போது பாப்பிரெட்டிப்பட்டி கோவிந்தசாமி பல்வேறு கேள்விகளை எழுப்பியிருந்தார். அந்த நேரத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி எழுந்து 4 ஆண்டுகால ஆட்சியில் திமுக ஆட்சியில் எத்தனை மருத்துவக் கல்லூரிகளை பெற்றிருக்கிறீர்கள் என்ற கேள்வியை முன்வைத்தார். அதிமுக ஆட்சி காலத்தில் 11 மருத்துவக் கல்லூரிகள் தமிழகத்திற்கு பெறப்பட்டிருப்பதை அவர் சுட்டிக்காட்டி இந்த கேள்வி எழுப்பினார். அதன் பிறகு அதற்கு பதிலளிக்கும் விதமாக அமைச்சர் சிவசங்கர் எழுந்து நின்று பேக்கரி டீலிங் போல 11 மருத்துவக் கல்லூரிகளை பெற்றுள்ளீர்கள் என்கிற ஒரு விமர்சனத்தை முன்வைத்தார். அந்நேரத்தில் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் அமளியில் ஈடுபட்டார்கள். இப்போது இவ்வாறு எவ்வாறு கூற முடியும், 11 மருத்துவக் கல்லூரிகளையும் மத்திய அரசிடமிருந்து முறையாக பெற்றிருக்கிறோம் என்கின்ற அந்த வாதத்தை முன்வைத்திருந்தார்கள். நீட் தேர்விற்கு காரணம் யார் என்கின்ற ஒரு காரசார விவாதம் அதன் பிறகு எழத் தொடங்கியது. அதாவது நீட் தேர்விற்கு ஒப்புதல் கொடுத்து விட்டுதான் அந்த 11 மருத்துவக் கல்லூரிகளை தமிழகத்திற்கு பெற்றீர்கள் என்கின்ற ஒரு விமர்சனத்தை சிவசங்கர் பேக்கரி டீலிங்குடன் ஒப்பிட்டு பேசியிருந்தார். அதற்கு திமுக மற்றும் காங்கிரஸ் கூட்டணி கட்சி ஆட்சி காலத்தில் தான் நீட்டுக்கான அந்த பிள்ளையார் சொல்லி போடப்பட்டது என எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி கூறினார். திமுக தான் நீட் தேர்வு தமிழகத்தில் வருவதற்கு காரணம் எனவும் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்தார். ஆனால் அதனை மறுத்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் யார் ஆட்சியில் கொண்டு வரப்பட்டது, யார் கொண்டு வந்தார், யார் கொண்டு வந்தார் என்று சொல்லுகிறார்கள். எங்களுடைய 2021 தேர்தல் அறிக்கையின் போது நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் என்று நாங்கள் சொல்லியிருந்தோம். ஆனால் நீட் தேர்வு ரத்து செய்யப்படவில்லை. அதற்கான காரணத்தையும் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சட்டப்பேரவையில் இன்று தெரிவித்திருக்கிறார். தங்களுடைய கூட்டணி ஆட்சி அமைந்திருந்தால் நிச்சயமாக நீட் தேர்வு ரத்து செய்யப்பட்டிருக்கும். ஆனால் நீட் தேர்வு ரத்து செய்யப்படாததற்கு காரணம் எங்களுடைய கூட்டணி ஆட்சி அமையவில்லை என்கின்ற அந்த கருத்தை தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இங்கே முன்வைத்திருக்கிறார்.
பேரவைத் தலைவர்களே, எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் யார் கொண்டு வந்தது, யார் கொண்டு வந்த காரணத்தால் இவர் சிக்கல் என்று சொல்லுகிறார். சரி, அந்த சிக்கலை சரி செய்வதற்கு உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. நாங்கள் செய்தது தவறோ தவறு இல்லையோ, நான் அந்த வாதத்திற்கு போகல, அந்த வாதத்திற்கு வரல. இப்ப இருக்கக்கூடிய நீட்டை ரத்து செய்தால்தான் நாங்கள் கூட்டணியில் இருப்போம், இல்லை என்றால் கூட்டணி விட்டு விலகுவோம் என்று சொல்வதற்கு உங்களுக்கு தகுதி இருக்கிறதா? அதான் கேள்வி.
இல்ல,
முதலமைச்சர் சொல்லட்டு கேட்டுட்டார்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, வாக்குறுதி கொடுத்தது உண்மைதான். அதில் நாங்கள் எந்த விதமான மறுப்பும் சொல்லலை. ஆனால் நாங்கள் எங்களுடைய கூட்டணி ஆட்சி அங்கு அமைந்திருந்தால் நிச்சயமாக தொடர்ந்து வருவோம். இப்பொழுது நீங்கள் கூட்டணி அமைத்திருக்கிறீர்களே, நீங்கள் இப்பொழுது கூட்டணி அமைத்திருக்கிறீர்களே, இந்த கண்டிஷனை போட்டு அந்த கூட்டணியை தொடர்வதற்கு உங்களுக்கு அருகதை இருக்கிறதா என்றுதான் கேள்வி கேட்கிறேன். நாங்களும் ஏமாற்று ஆட்சிக்கு வரல, நாங்களும் ஏமாற்று ஆட்சிக்கு வரல. 2 மாதத்திற்கு முன்னாடி பாஜக என்ற கூட்டணியில் நாங்கள் இருக்க மாட்டோம், 2026 2031 கூட நாங்கள் இருக்க மாட்டோம் என்று சொல்லிவிட்டு இப்போது கூட்டணி சேர்ந்திருக்கிறீர்களே, யாரை ஏமாற்றுவது நாடகம்? அதை சொல்லுங்க. நீங்க பேசுனீங்க, அந்த கட்சியோட நாங்கள் கூட்டணி சேர மாட்டோம். அதுதான் நான் கேட்கிறேன், அதுக்கு பதில் சொல்லுங்க. இல்ல,
முதலமைச்சர் சொல்லட்டு கேட்டுட்டார்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, வாக்குறுதி கொடுத்தது உண்மைதான். அதில் நாங்கள் எந்த விதமான மறுப்பும் சொல்லலை. ஆனால் நாங்கள் எங்களுடைய கூட்டணி ஆட்சி அங்கு அமைந்திருந்தால் நிச்சயமாக தொடர்ந்து வருவோம். இப்பொழுது நீங்கள் கூட்டணி அமைத்திருக்கிறீர்களே, நீங்கள் இப்பொழுது கூட்டணி அமைத்திருக்கிறீர்களே, இந்த கண்டிஷனை போட்டு அந்த கூட்டணியை தொடர்வதற்கு உங்களுக்கு அருகதை இருக்கிறதா என்றுதான் கேள்வி கேட்கிறேன். நாங்களும் ஏமாற்று ஆட்சிக்கு வரல.